நம்முடைய குடிமை பண்பு, சிவிக் சென்ஸ் இருக்கு பாருங்க. நாடென்ன செய்தது எனக்கு அப்படி கேள்வி கேட்கக்கூடாது, நீ என்ன செய்தாய் அதற்குன்னு கேட்கணும்னு எல்லாம் சினிமா சினிமாவில் பாடினாங்கன்னா கைத்தட்டி ரசிக்கிறீங்க. ஆஹா, நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன செய்தேன் என்னெல்லாம். ஆனால் ஒரு சின்ன செய்தி பாருங்க. மின்சார ரயிலில் கடந்த எட்டு மாதங்களில் டிக்கெட் இல்லாமல் பயணம் பண்ணதுக்காக வசூலிக்கப்பட்ட தொகை வந்து எட்டு கோடி ரூபா இது வரைக்கும். அதாவது இது வந்து எட்டு மாதத்தில் எட்டு கோடி, எட்டு மாதத்தில் டிக்கெட்லெஸ் ட்ராவலுக்காக வசூலிக்கப்பட்ட தொகை. அப்படின்னா நம்ம தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல காலமாக டிக்கெட் வாங்காமலேயே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் மட்டும், இது எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு மட்டும் டிக்கெட் இல்லாமல் பயணம் பண்ணிவிட்டு இப்போ அபராதத்தில் கட்ட வேண்டிய தொகை எட்டு கோடி. இந்த எட்டு மாதத்தில் வசூலானது மட்டும் இது நிலுவை இருக்குது. அப்படி ஆனால் ஒரு நாளைக்கு இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு கோடி ரூபா இது வருது கணக்கு பார்த்தா. இப்போ எத்தனை நாட்கள் இப்படி அரசாங்க பணத்தை ஏமாற்றி டிக்கெட் இல்லாமல் இல்லை டிக்கெட் வாங்காமல் பயணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அப்புறம் நாடு வல்லரசாயிரும், அமெரிக்கா கூட போட்டி போடும், நம்ம கடையில் பொறாமப்படுறாங்க. எப்படி பொறாமப்படுவாங்க? ட்ரெயினில் போக வேண்டியது பணம் டிக்கெட் கொடுத்தாலும் போகணும். அப்போ அந்த காலத்தில் இந்த கள்ள ட்ரெயின் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி திருட்டு ரயில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பணமே இல்லாமல் போவோம் என்று என்ன மனநிலை இது? என்ன நாட்டுப்பற்று, என்ன தேசப்பற்று? இன்னும் திருந்தவே இல்லை நம்மலாம்.